ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இட்லி கடை அண்ட் காந்தாரா படத்துக்கு லீவ் டேஸ் எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு மண்டே. இன்றைக்கி இந்த ரெண்டு மூவிஸ்க்கான புக்கிங் ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கலாம். இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 283 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. காந்தாரா படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 313 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 44 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் இட்லி கடை மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 67.86K tickets book ஆயிருக்கு. காந்தாரா லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 1.04 மில்லியன் டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு. இப்போ தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மற்ற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் பார்த்துடலாம். மதராசிக்கு இன்றைக்கி 8 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. லோகா படத்துக்கு 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஓஜி படத்துக்கு 6 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. சக்தி திருமுகன் படத்துக்கு 17 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிஸ் படத்துக்கு 12 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.